வாழ்க வளமுடன். Thirumandiram கடவுள் வாழ்த்து நான்காவது பாடல். அகவிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை. இங்க அகவிடத்தார் மெய்யை அப்படின்றது நம்மளுடைய ஆத்ம அறிவின் அமைதி. இந்த ஆத்மத்தன்மை அப்படின்ற இருப்புத்தன்மை தான் இங்கே வந்து நம்மளுடைய உயிரின் இயக்கங்களுக்கு வித்துவாவே இருக்கும். இந்த உயிரில் ஒரு ஆத்மா அப்படின்றது தன்னுடைய கர்ம சுமைகளோட தஞ்சம் புகலை அப்படின்னா இங்கே உயிரின் இயக்கம் இல்லை. அந்த ஆத்மா அறிவின் வசத்தினால கர்மத்தை கழிக்கிறதுக்காக இங்கே ஒரு உயிரின் தன்மையை எடுத்து, அதாவது இயக்க நிலையை உருவாக்கி அந்த இயக்கத்தை தொட்டு உடலை உருவாக்குது. உடல் அப்படின்ற ஒன்றில் மனம் அப்படின்ற ஒரு நிலை உருவாகுது. இந்த உடல், மனம், உயிர் அப்படின்ற மூன்றின் இயக்கமும் ஆத்மா தனது கர்ம கணங்களை குறைச்சி அதன் இருப்புத்தன்மையான பேரின்பத்தோட இணைகிறதுக்காக இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. ஸோ அதை நாம் இங்கே உணரணும். அகவிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்தென்றனை போதவிட்டானை. அந்த அறிவு அப்படின்றது இந்த உடல் அறிவு, மன அறிவு, உயிர் அறிவு அப்படின்ற நிலைகளில் இங்கே நம்மக்கிட்ட இயக்கத்தில் இருக்குது. இதன் இருப்பிடம் புகலிடம் அப்படிங்கிறது வந்து தஞ்சம் புகக்கூடிய ஒரு இடம். நம்மளுடைய பாதுகாப்பு பராமரிப்பு அப்படின்றது ஆத்ம அமைதியோட இணைஞ்சிருக்கிற வரைக்கும் தான். உதாரணத்துக்கு இங்கே உடலோட இயக்கத்தையும் மனதின் இயக்கத்தையும் உயிரின் இயக்கத்தையும் ஒரு நிதானத்தன்மையில வைக்கலை அப்படின்னா நம்மளால் அந்த இயக்கத்தின் முழுமை பயன்கள் அப்படின்றது இல்லாமல் அவஸ்தையில் அறகுறையாக அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் இருப்போம். ஸோ நாம் தஞ்சம் புகக்கூடிய ஒரே இடம், ஒரே தன்மை அந்த ஆத்ம அமைதியில் மட்டும்தான். இந்த அறிவோட அந்த ஆத்ம அமைதியை வந்து எப்போவுமே இணைச்சி வச்சுருந்தோம். போதவிட்டானை, இந்த போதனை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு ஆத்ம தரிசனம், அந்த ஒரு அறிகுறி, அறிவுரை, அந்த உள்ளுணர்வு அப்படின்ற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட எப்போவுமே இணைஞ்சே இருக்கும். அதை நாம் எப்போவுமே நம்மக்கிட்ட இணைச்சே வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த போதி மரம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மூச்சு காற்று அப்படின்றது ஆக்சிஜனோட இணைஞ்சது. அதன் இணக்கம் இயல்பு அப்படின்றது சுழுமுனையோட இணைஞ்சது. அதுதான் நமக்கு வந்து பலவிதமான உள்ளுணர்வுகள், அந்த போதித்தல் அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கும். அதாவது உள்ளுணர்வு, சுய அறிவு, கிரகிக்கும் தன்மை, உள்ள கிரியேஷன் அப்படின்ற ஒரு விலை விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ ஒரு பாடலையே நம்ம படித்தோம் அப்படின்னோம்னா அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை உணரக்கூடிய அறிவு அப்படின்றது உள்ளிருந்து போதிக்கக்கூடிய ஒரு ஆத்ம அறிவு துளிர்விட்டு விழிப்போடு இருக்கும்போது மட்டும்தான் நடக்கும். இல்லாட்டினா நாம் பார்க்கக்கூடிய ஒன்றை புலன் அனுபவத்தில் மட்டும் எடுப்போம். அதோட உண்மைத்தன்மை அப்படின்றத வந்து நம்மளால் உணர முடியாது. எப்போவுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, தொட்டு உணர்றது, பேசுறது, இது எல்லாத்துலேயுமே உண்மைத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தணும் இல்லை உள்வாங்கணும் அப்படின்னம்னா உள்ளே இருக்கக்கூடிய போதிக்கக்கூடிய ஆத்ம அறிவு அப்படின்றது விழிப்பு நிலையோடு இருக்கணும். அதுக்கு நாம் சுழுமுனையின் இயக்கத்தில் இரவும் பகலும் பணிந்தேத்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்றாவது வரிகளில் வரும். அந்த இரவும் பகலும்ன்றது இங்கே இடக்கலை பிங்கலை அப்படின்ற ஒரு நிலையில இணக்கமோ இருக்கணும். ஆனால் நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையில் இந்த இணக்கம் அப்படின்றது வந்து இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் சுழுமுனையின் சுவாசம் இருக்குது. மற்ற நேரம் இடக்கலையிலையும் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பிங்கலையும் தான் இந்த இயக்கம் இருந்துக்கிட்டு இருக்கு. இது ரெண்டும் இணக்கமாக இருக்கக்கூடிய இயக்கம் அப்படின்றது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த நிலையை ரெண்டையுமே பணிந்தேத்தி அப்படிங்கிறது, பணிவு அப்படின்றது இங்கே அடக்கம் அப்படின்ற ஒரு நிலையை குறிக்கும். அடக்கம் அப்படின்றது நம்மளுடைய பிராணாயாமா தியானம் அப்படின்ற ஒரு நிலையை குறிக்கும். அதுல இருந்து சுழுமுனையின் இணக்கத்தோட இந்த இடக்கலை பிங்கலை அம்மையப்பன் அப்படின்ற இரு நிலைகளையும் இணைச்சு நாம இகழிடத்தே, இந்த நிலை அப்படின்றது இகழ்ந்த நிலை தான். ஏன்னா மரணத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல. என்னதான் வாழும் வாழ்க்கையில உயரத்துல இருந்தாலும் கடைசியில நம்மளை ஜெயிக்கக்கூடியது இந்த காலம்தான், காலம்தான். அதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய காலத்தை நாம இழந்து இகழ் இகழக்கூடிய ஒரு நிலையில தான் நம்மளுடைய பயணம் இருக்கு. அந்த இடத்துல இருக்கு இகழிடத்தே இங்க இருள் நீக்கி நின்றேனே. அறியாமை என்னும் இருள்னால தான் இந்த காலம் அப்படின்ற சிறைக்குள்ள சிக்கி இந்த காலத்தை ஒவ்வொரு நாளும் இழந்து இகழக்கூடிய சூழலில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுவே இந்த அறியாமை என்னும் இருள் ஆத்ம பிரகாசத்தின் ஒளியினால விலகிருச்சு அப்படின்னா நம்மளுடைய காலம் அப்படின்றது எக்ஸ்பேண்ட் ஆகும். இன்னைக்கு இந்த ஒரு நாள் இந்த நிமிஷம் அப்படின்றத நாம் இழந்திருக்க மாட்டோம். சித்தர்கள் போல மனிதர்களாக பிறந்த எல்லா பேருமே கரெக்டான வயசில் கரெக்டான டயத்தில் இறந்து போகிறது இல்லைல்ல. அஞ்சு வயசில் இறந்து போகிறவனும் இருக்கான், ஐம்பது வயசில் இறந்து போனவனும் இருக்கான், ஐயாயிரம் வருஷம் வாழ்ந்த யுக கணக்கில் இருந்தவங்களும் இருக்காங்கன்னு புராண இதிகாசங்களில் கேட்குறோம்ல. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய காலத்தை நீட்டிக்கவும் கம்மி பண்ணிக்கவும் அவனுடைய வாழ்நாள் அந்த கர்மத்தை தொட்டு தான் இருக்குது. அந்த நிலையில் அறியாமை என்னும் இருளில் இருக்கும்போது நம்மளுடைய வாழ்நாள் ஒவ்வொரு நாளும் நம்மளை விட்டு விலகி போகுது, குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த காலம் கடந்த நிலையில் அந்த மரணமில்லா பெருவாழ்வு நிலையை தொட முடியாமல், அமர நிலையை அடைய முடியாமல் அவஸ்தையில் அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆத்ம பிரகாசம் அப்படின்றது ஒளிர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த சுழுமுனையின் இணக்கம் அப்படின்றது நம்மக்கிட்ட நீடிக்க ஆரம்பிச்சிரும். இதனால் அந்த மெய்த்தன்மையோட நாம் எப்போவுமே ஆரோக்கியமாக அழியா நிலையை நோக்கி நகரக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாடலில் நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு நம்மளுடைய ஆசனம், பிராணாயாமம், முக்கியமாக இந்த தியானம் அப்படின்ற ஒன்று. பணிந்தேத்தி இப்போ நம்மளுடைய ஆற்றல் அப்படின்றது அமைதியை இழந்து இங்கே மூலாதாரம் தொட்டு உயராமல் கழிவாக கலண்டு போய்கிட்டு இருக்கு, இங்கே கரைஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதுவே தியானத்தில் நாம் இருக்கும்போது இந்த ஜீவகாந்த சக்தி விந்துலேருந்து வரக்கூடிய ஆற்றல் அப்படின்றது செலவாகாமல் கழியாமல் இந்த உயிரின் இயக்கத்துக்கே உதவி செஞ்சு இங்கே உள்ளாற்றல் அப்படின்ற அந்த உத்தம நிலையை தொடுறதுக்காக, உன்னத நிலையை தொடுறதுக்காக உயர ஆரம்பிச்சிரும். மூலாதார நிலையிலிருந்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம்னு நகர ஆரம்பிச்சிரும். இதுக்கு தியானம் மட்டும்தான் நமக்கு வழி கொடுக்கும். அதுக்கு இந்த பணிந்தேத்தின்ற அந்த அடக்கத்தோட அமைதியாக பயணப்படக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட வேணுன்றதை இந்த பாட்டில் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.